ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கும். நான் ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன், part one part two. So skip பண்ணாமல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பொதுவாக வந்து நம்ம எங்கேயாவது ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போகிறோம், இல்லை நம்ம ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, என்ன தான் வந்து அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது, ஃபங்க்ஷன் வீடாக இருந்தாலுமே நம்ம வீட்டுக்கு வந்து தூங்கினா தான் நம்மளுக்கு அந்த தூக்கமே வரும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இது நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சப்மரீனில் வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு க்ரூ மெம்பர்ஸுமே உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். கிட்டத்தட்ட ஆறு மாதம் அவங்க வந்து கடலுக்கு அடியில் அங்கே அந்த சப்மரீன் ஷிப்குள்ளேயே இருப்பாங்க. எப்படி தான் இருக்காங்களோ தெரியல. ஏன்னா சுற்றி சுற்றி ஃபுல்லாக மெஷின்ஸு, வயரு, அதுக்கப்புறமா வந்து அந்த டேங்க்கு, சின்ன சின்ன டேங்க்ஸ் இருக்கும். அவங்களுக்கு படுக்கக்கூடிய இடம் கூட ரொம்ப அளந்து தான் கொடுப்பாங்களாம், ரொம்ப குட்டியாக தான் இருக்குமா. அது எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதே மாதிரி சப்மரீனில் ஒர்க் பண்ணக்கூடியவங்கள இவ்வளோ கஷ்டம் இருக்கா அவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உண்மையாகவே அவங்களுக்கு முதல்ல ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்துடலாம். நம்ம தேசத்துக்காக அவங்க ஆறு மாதம், அது ஒரு கிரகம்னே சொல்லலாம். நம்ம வெளியில் போய் அது ஒரு தனி இடம் தானே அவங்களுக்கு. அந்த சப்மரீன்குள்ளேயே ஆறு மாதம் அப்படின்னா வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னுலாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் அவங்க வந்து தியாகம் பண்ணி நம்ம தேசத்துக்காக அவங்க கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் கொடுத்துடலாம். சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது in and out full details சப்மரீனை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீர்மூழ்கி கப்பல், இதை சில பேர் வந்து நீர்மூழ்கி படகு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நீரில் முக்கியப்படியே இது செல்வதால் தான் இதுக்கு இந்த பேரே வச்சுருக்காங்க. இது கிட்டத்தட்ட எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா நைன்டீன்த் செஞ்சுரியில் ஆரம்பிச்சிருக்காங்க. வேர்ல்டு வார் ஒன், உலகப்போர், முதலாம் உலகப்போர்லேயே வந்து நம்ம இதை வந்து பயன்படுத்தியிருக்கோம். மொத்தம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் பார்க்கும்போது, கரண்ட்டாக அப்டேட்டடாக பார்க்கும்போது ஆறு நாடுகள் வந்து இதை பயன்படுத்தலாம். இந்த சப்மரீனை பயன்படுத்திட்டும் இருக்காங்க. ஏன்னா இது வந்து எல்லாராலையும் வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ், சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் வந்து அவங்க ஓகே பண்ணால் மட்டும்தான் அந்த நாடு வந்து சப்மரீனை பயன்படுத்தலாம். அந்த வகையில் நீர்மூழ்கி கப்பலை பயன்படுத்தக்கூடிய நாடுகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா U S, U K, France, Russia, China, India, அதுக்கப்புறமா வந்து இப்போது வந்து நார்த் கொரியா, இஸ்ரேல் இவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. இதில் சில நாடுகள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ்க்காகவும் வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலை வந்து பயன்படுத்துகிறாங்க. மெயினாக இது வந்து எதுக்காக அப்படின்னா நீரில் இருந்து தாக்குதல் நடத்துறது. அதாவது எதிரி நாடுகளை வந்து அவங்க வந்து ஆரம்ப காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிலத்தில் தாக்குதல் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஆகாயத்தில் தாக்குதல் செஞ்சாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கடலில் வந்து நீர்லேயே வந்து தாக்குதல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்காக தான் இதை கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி மூணும் கலந்த மாதிரி இருக்கிறத வந்து ட்ரையட் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம ஐஎன்எஸ் அரிஹண்ட் நியூக்ளியர் சப்மரைன். இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சும்மா ஹிண்ட்டு தான் தரேன். சரி, இந்த சப்மரினில் வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்மால் சைஸ். இது வந்து சின்ன சைஸில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல். இது வந்து எவ்வளோ எவ்வளோ தூரம் இது தாக்கு பிடிக்கும் அப்படின்னா சில மணி நேரங்கள் மட்டுமே இது தாக்கு பிடிக்கும். அதாவது என்னென்னா அந்த தண்ணீரில் முக்கியப்படியே இருக்கக்கூடிய மணிக்கணக்குகள் வந்து ரொம்ப கம்மி. இது ஒரு வெரைட்டி. இன்னொரு டைப் என்ன அப்படின்னா லார்ஜ் சப்மரின் ஷிப்ஸ். இது வந்து மாதக்கணக்கில் வந்து தண்ணிக்கடியில் இருக்கும். இதுதான் வந்து நம்ம மேஜராக பயன்படுத்துறது. இதுதான் ரொம்ப அதிகமான, அதாவது பேசப்படுற டக்குன்னு சப்மரின் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது, இல்லை ஒரு சப்மரினை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாரும் அந்த டாக்குமெண்ட்டை தான் போய் பார்ப்பாங்க. ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சப்மரின் ஷிப். அது என்னது அப்படின்னா ரஷ்யாவோட டைஃபூன் டைப். ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து படிக்கணும் அப்படின்னா அந்த சப்மரின் ஸ்டூடெண்ட்ஸ்னால் ஃபஸ்ட்டு அவங்க அந்த ரஷ்யாவோட டைஃபூனை தான் போய் பார்ப்பாங்களாம். இதுதான் வந்து சப்மரினோட டைப்ஸ். இப்போ இந்த நீர்மூழ்கி கப்பல் எந்தெந்த காரணத்துக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மெயினாக என்னென்னா போர் போர் நடக்கும்போது, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கும்போது அதுக்காக பயன்படுத்துகிறாங்க. எதிரி நாடுகள் வந்து கப்பல் வழியே கடல் வழியே வந்து அவங்க சண்டை வரும் சண்டை போட வரும்போது அதுக்காகவும் இந்த சப்மரினை கண்டுபிடிச்சி அவங்க பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சீக்ரெட் ஆக்டிவிட்டீஸ், வாரியர்ஸ், சோல்ஜர்ஸ் இவங்களெல்லாம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா சப்மரின் மூலமாக தான் அவங்க கூட்டிகிட்டு போவாங்களாம். அதுக்கப்புறமா இராணுவத்தில் முக்கியமாக இராணுவத்தில் ஒரு ஒரு தனி பார்ட்டாகவே இந்த சப்மரின் இருக்குது. அப்புறமா ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி எய்ம் பண்ணி அதை அட்டாக் பண்ணணும் அப்படின்னா அதுக்காகவும் சப்மரின் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா காணாமல் போன கப்பல்கள், நம்மளாம் இப்போ ரீசன் கொஞ்ச நாள் முன்னாடி கூட நம்ம நிறைய நியூஸில் கூட ரொம்ப ஹாட் நியூஸாக இருந்துச்சு, மலேசியா த்ரீ செவன்ட்டி. இது வந்து ஒரு மாதக்கணக்கில் அவங்க தேடிட்டு இருந்தாங்க, எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி ட்ரவுண்ட் ஷிப்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காகவும் சப்மரின் பயன்படுத்துனாங்க. அப்புறமா ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ்க்காகவும் ஆராய்ச்சிக்காகவும் சப்மரின்ஸ் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் எதிரியோட சப்மரின் வந்து நம்மளுக்கு தெரியாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளி, அவங்களும் இதே மாதிரி தானே, நம்ம எந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி அவங்களும் அதுக்கு ஈக்குவலாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் எனிமியோட சப்மரின் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காகவும் சப்மரினில் புது டெக்னாலஜிஸும் நிறைய வந்திருக்குன்றாங்க. ஸோ டு ஐடென்டிஃபை சப்மரின், அந்த சப்மரினை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஊடோலி கும்பா. சரி, இப்போ நம்ம இந்த சப்மரின் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து உருளை வடிவத்தில் இருக்கும், கூம்பு வடிவத்தில் இருக்கும். நடுவில் மட்டும் அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல தான் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங், அதாவது தகவல் தொடர்பு சம்மந்தமான எல்லா விஷயமும் அந்த மிடில் வச்சுருக்கிறதுனால அந்த இடம் மட்டும் கொஞ்சம் சர்க்கம்ஃபரன்ஸ் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறமா மறைஞ்சிருந்து நம்மளை சுற்றி என்ன சூழல் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பெரிஸ்கோப் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சப்மெரினோட பாகங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் கான்செப்டை நான் சொல்லிடுறேன். இது நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரிஞ்சது தான், இது சும்மா ரிவிஷன் மாதிரின்னு நினச்சிக்கோங்க. பொதுவாக வந்து ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருளை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே போடும்போது அந்த பொருளுக்குன்னு ஒரு கணம் இருக்கும் இல்லையா, ஒரு வெயிட். அதுக்கப்புறமா தண்ணிக்குன்னு தனியாக ஒரு வெயிட் இருக்கும், டென்சிட்டின்னு சொல்லுவோம். அப்போது அந்த பொருளோட வெயிட் வந்து தண்ணிக்குள்ளே போடும்போது அந்த பொருளோட வெயிட் உள் நோக்கி போகும்போது அதோட வெயிட் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பொருள் மிதக்கவோ இல்லை நீந்தவோ செய்யும். இதை எதை பொறுத்து அப்படின்னா கிராவிட்டியை பொறுத்து இருக்கும். அதே மாதிரி அந்த தண்ணியோட டென்சிட்டி இருக்கு இல்லையா, அழுத்தம், அந்த அது வந்து என்ன பண்ணும், இந்த பொருள் மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்கு பேர் பயோஎன்சி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த பயோஎன்சி ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் அந்த பொருள் வந்து உள்ளே மூழ்காது, மிதந்துட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த பொருளோட செல்ஃப் வெயிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த செல்ஃப் வெயிட் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பொருளோட தன்மை டென்சிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகிடும், பொருள் வந்து கீழே முங்கிடும், முங்கி அடியில் போயிடும். சரி, இப்போது ஒரு வேளை இந்த பயோஎன்சி ஃபோர்ஸும் சரி அந்த பொருளோட வெயிட்டும் சரி ரெண்டும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ தான் என்ன நடக்கும், அந்த பொருள் வந்து அந்த தண்ணியில் மூழ்கவும் செய்யாது, மிதக்கவும் செய்யாது, நடு பகுதியில் ஓரளவுக்கு முன்ன பின்ன நடு பகுதியில் அசையாமல் ஒரே இடத்துல நிற்கும். இதே கான்செப்ட் தான் நம்ம இங்கே Submarine ஷிப்லேயும் வருது. அதுக்கு பேர் வந்து ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா மேலே சிங்க் ஆகும்போது இதில் வந்து நிறைய டேங்க்ஸ்லாம் வச்சுருக்காங்க. குட்டி குட்டியாக டேங்க்ஸ் இருக்குது, ஒரு மூணு டேங்க் இருக்குது. அதுக்கு பேர் பேலஸ்டிக் டேங்க். நீர்மூழ்கி கப்பலில் முக்கியமாக சொல்லப்படுற பாகங்களில் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்தரலாம். முதல்ல வந்து முன்பகுதியில் இருக்கக்கூடியது சோனார். சோனார் அப்படின்னா சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங். இது என்ன பண்ணும் அப்படின்னா இதிலிருந்து ஒரு ஒலியை வந்து அது எழுப்பும். அது வந்து நேராக சுற்றி எல்லா இடமும் போகும். அங்கே ஏதாவது ஒரு பொருள் இருந்தது, பொருள்னால் என்னது, ஏதாவது பெரிய திமிங்கலமோ இல்லை வேறு ஏதாவது கப்பலோ இல்லை வேறு ஏதாவது Submarine, இதுதான் இருக்கும் மெயினாக. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் போய் பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இது எல்லாத்தையுமே உள்ள Submarine ஷிப்புக்குள்ளே அதுக்குன்னு ஒரு க்ரூ மெம்பர் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு டிஸ்பிளேல பார்ப்பாங்க. அவங்க அந்த கிராஃப் மாதிரி உள்ள வெளியில் என்ன நடக்குதோ அது எல்லாம் இங்கேயே பார்ப்பாங்க. அதுக்கு பேர் சவுண்ட் ரேடார் டிஸ்பிளே. ஸோ இந்த சோனார் மூலமாக நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து சுற்றி ஏதாவது ஆப்ஜெக்ட் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அது எந்த டைரக்ஷனில் போகுது, எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ஒரு பார்ட், முக்கியமான ஒரு பகுதி. அடுத்த பாகம் வந்து செயில். இது வந்து நடுப்பகுதியில் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா கமாண்ட் கம்யூனிகேஷன் டேட்டா சென்டர், அதாவது தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பத்துக்காக. இந்த இடத்துல அதுக்கு மேலே டாப்பில் வந்து பெரிஸ்கோப் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. இந்த பெரிஸ்கோப் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளேருந்து அது வந்து ஒரு பைனாகுலர் மாதிரி நினச்சிக்கோங்க. பைனாகுலர் மாதிரி உள்ள க்ளூ க்ரூ மெம்பர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அதை மானிட்டர் பண்ணுவாங்க. சுற்றி என்ன இருக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுவாங்க. இந்த செயில் அப்படிங்கிற பகுதி வந்து என்ன மாதிரி அப்படின்னா சப்மரினுக்கு ஒரு ஸ்டெபிளைசர் மாதிரி இது வேலை செய்யும்.
என்ட்ரன்ஸு எக்ஸிட் பாயிண்ட், அதாவது அதை செயில் பண்ணிட்டு இருக்கும்போது என்ட்ரன்ஸ் எக்ஸிட்லாம் இது மூலமாக தான் நடக்கும். இது ஒரு முக்கியமான பகுதி. அடுத்த ரொம்ப முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா, பின்பகுதியில் ஒரு முக்கியமான பாகம் இருக்குது. அதுக்கு பேர் ரட்டர் அண்ட் ஃபின்ஸ். இது வந்து ரெண்டு ரட்டர் இருக்கும், அதனால் இது பேர் ஆஃப் ரட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா ரொட்டேஷனுக்காகவும் அந்த ரொட்டேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும். ரொட்டேஷன் வந்து ரெண்டு டைரக்ஷனில் பண்ணலாம். ஒன்று வந்து ஹரிசாண்டல், இன்னொன்று வந்து வர்டிக்கல். இது ரெண் இந்த ரெண்டுத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்னா அது இந்த ரடர் அண்ட் ஃபின்ஸ். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பார்ட் இருக்குது, அதுக்கு பேர் ப்ரொப்பல்லர். ஒரு குட்டி ஃபேன் மாதிரி இருக்கும். இந்த ப்ரொப்பல்லர் வந்து ரொட்டேட்டிங் ப்ரொப்பல்லர், அது வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. இதுதான் என்ன பண்ணுதுன்னா சப்மரீனை வந்து முன்ன தள்ளி, அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து அதை மூவ் பண்ண வைக்கிது. இது எது மூலமாக நடக்குது அப்படின்னா diesel and electric propulsion engines எல்லாமே உள்ள டிசைனில் வச்சுருக்காங்க. அது மூலமாக தான் இந்த ப்ரொப்பல்லர் வேலை செய்யுது. ஸோ இது எல்லாம் தான் முக்கியமான சப்மரீனோட பாகங்கள். நீர்மூழ்கி கப்பலோட மற்ற முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த கப்பலை டிசைன் பண்ணி இதை மொத்தமாக ஃபுல் டிசைனாக கொண்டுட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு வருஷம் ஆகுமா. அதுக்கப்புறம் அதுக்குண்டான செலவு பார்த்திங்கன்னா three twenty point five billion dollars. இதில் ஒர்க் பண்ணக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ் மொத்தம் நூற்றி முப்பத்தி நாலு பேர். நீர்மூழ்கி கப்பலில் வாழ்வாதார அமைப்புகளை இப்போ பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் அவங்க த கடலுக்கு அடியில் அந்த சப்மரீன் ஷிப்புக்குள்ளேயே இருக்கணும் இல்லையா? அப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஆக்சிஜன், அவங்களுக்கு சுவாசம் அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்காக மின்னார் பகுப்பு அப்படிங்கிற ஒரு முறையில் நீர்லேருந்தே சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ நீர்மூழ்கி கப்பலில் இதை தவிர வேறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய சிஓ டூ கார்பன் டை ஆக்சைடுனா இங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் இவங்கெல்லாம் மூச்சு விடுறாங்க இல்லையா, அங்கே வரக்கூடிய அந்த கெட்ட காற்றெல்லாம் வெளியில் தனியாக அனுப்புறதுக்குன்னு தனியாக ஒரு கருவி வச்சுருக்காங்க. இதை தவிர ஹைட்ரஜன் வழி ஆக்சிஜனோடு இணைக்கப்பட்டு நீர் உற்பத்தி தனியாக செய்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு தனி கருவியும் இருக்குது. அதுக்கப்புறமா காற்று கட்டுப்பாடு கருவி அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. உணர்கருவிகளின் கப்பலின் பல பாகங்கள், இது வந்து ஒரு இடத்துல இல்லை, அந்த மொத்த சப்மரீன் ஷிப்பிலே நிறைய இடங்கள்ல அவங்க அந்த டிசைனை பார்த்தா நம்மளுக்கு புரியும். அந்த டிசைனுக்குன்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கும் இல்லையா, அதில் பார்த்தா புரியும். அதில் அங்கங்கே எல்லா இடங்கள்லையும் அவங்க அதை வச்சுருக்காங்க. காற்று மாதிரி சோதனையும் வந்து அவங்க செய்கிறாங்க. அதே மாதிரி நச்சுவலி கலந்திருப்பின், ஒரு வேளை அதில் ஏதாவது ஒரு வேறு ஏதாவது விஷ வாயு கலந்திருக்கும் அப்படின்னா, ஏன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதையும் வந்து தனியாக பிரித்து எடுக்கிறதுக்காக மைய கட்டுப்பாடு அறை அப்படின்னு ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அதிக ஆக்சிஜன் எளிதில் தீப்பற்ற உதவும். சில நேரம் வந்து ஏன்னா ஒரு நெருப்பு வரு நெருப்பு வந்து இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஆக்சிஜன் இருக்கும். ஆக்சிஜன் இருந்தால் தான் நெருப்பு வரும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அதிக ஆக்சிஜன் இருந்தாலும் நெருப்பு உண்டாகும் அப்படிங்கிறதுனால அதை கட்டுப்பாடு படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கும் வந்து சில குறைவான வழிகாட்டுதன் பேரில் ஒரு கட்டுப்பாட்டு அறை இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கம்பார்ட்மெண்ட்டாக உள்ள அழகாக நிறைய ரொம்ப தெளிவாக அதை அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பார்ட் டூ வீடியோவில் நம்ம Submarine ஷிப்புக்குள்ளே போயிட்டு அங்கே எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா தண்ணீர். அதாவது இவங்களோட வாழ்வாதாரத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து மூச்சுக்காற்று, இன்னொன்று வந்து தண்ணீர். ஸோ அது வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஆவியாக்கல் முறை, இன்னொரு முறை வந்து எதிர்ச்சவ்வூடு பரவல் முறை. இந்த ரெண்டு மெத்தட் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அவங்க குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதை தவிர கடல் நீர் கழிப்பிடங்களை வந்து தனியாக வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு ஒரு தொட்டியை டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் வந்து அவங்க அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டு அழுத்த மூட்டப்பட்ட காற்றின் மூலம் அதை வந்து ஒரு பீச்சான்கள் மூலம் அதை வந்து வெளியில் அனுப்புகிறாங்க, அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த கழிவு நீரை. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ். உண்மையாகவே இது ரொம்ப ஒரு ஒரு சல்யூட் பண்ண வேண்டிய ஒரு டிசைன் தான். ஏன்னா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் அவங்க உள்ளே இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட இரநூறு பேர் வரைக்கும் உள்ளே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ இரநூறு பேருமே ஒவ்வொரு நாளும் அவங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணீரை வந்து வெளியிலையும் விடாமல் அதை நல்ல முறையில் வெளியில் ஆகாயத்துக்கு கொண்டுட்டு வராங்கன்னா இந்த டிசைன் பண்ணவர் உண்மையாகவே ஒரு பெரிய சயின்டிஸ்ட் தான். இப்போ நம்ம சப்மரினோட வெரைட்டிஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், ரெண்டு டைப் பார்த்தோம். ஒன்று வந்து ஸ்மால் Submarine, அதாவது சில மணி நேரங்கள் மட்டும் கடலை நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய தன்மையுடையது. ரெண்டாவது டைப் வந்து லார்ஜ் Submarine, அது வந்து என்னென்னா பல மாதங்கள் வந்து அது தண்ணீரில் மூழ்கி இருக்கும். இது வந்து பொதுவாக பிரிப்பாங்க ரெண்டு டைப்பாக. அதை தவிர டெக்னிக்கலாக அவங்க நிறைய டைப் இருக்குது சப்மரினில். அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நம்மக்கிட்ட சர்வீஸில் இப்போ இருக்கக்கூடிய Submarine பார்த்திங்கன்னா மொத்தம் அது ஒரு பெரிய லிஸ்ட்டு போது, நான் ஷார்ட்டாக ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். ஒன்று வந்து பேலஸ்டிக் மிசைல் Submarine, இது வந்து ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா கைடட் மிசைல் Submarine, அப்புறம் nuclear powered attack submarine, diesel electric attack submarine, non nuclear submarine, இது வந்து ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் டிசைனில் பண்ணியிருக்காங்க. மிட்கெட் Submarine, அப்புறமா ஸ்பெஷல் மிஷன் Submarine. இது எல்லாமே வந்து சப்மரினோட வகைகள். இவ்வளோ டைப்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் இருக்கா, நம்ம நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னா நம்மக்கிட்ட இல்லை. நம்மக்கிட்ட வந்து பேலிஸ்டிக் மிசைல் Submarine இருக்குது, சிந்துகோஷ் கிளாஸ். அது வந்து ஒவ்வொரு கிளாஸ் வகைகளாக அவங்க பிரித்து வச்சுருக்காங்க. அது வந்து என்ன டைப் அப்படின்னா நியூக்ளியர் பவர்டு Submarine, அட்டாக் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு Submarine. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய போட்ஸ் என்னென்ன அப்படின்னா ஐஎன்எஸ் சிந்துகோஷ், இது வந்து எஸ் ஃபிஃப்டி ஃபைவ். அடுத்தது ஐஎன்எஸ் சிந்து ஜுவாஜ், இது வந்து எஸ் ஃபிஃப்டி சிக்ஸ். அதுக்கப்புறமா ஐஎன்எஸ் சிந்து ராஜ், இது எஸ் ஃபிஃப்டி செவன். அப்புறம் Sindhu Ratna fifty nine, Sindhu Kesari S sixty, Sindhu Kirti S sixty one, Sindhu Vijay S sixty two, Sindhu Raksha இது வந்து எஸ் சிக்ஸ்டி ஃபைவ். அந்த எஸ் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. நம்மளோட அந்த நேவியோட டிசைனே பார்த்திங்கன்னா ஒரு மீன் வச்சு வரும், அதாவது ஷார்க்கு. அந்த ஷார்க் வந்து எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா கடலில் வந்து பிரயாணம் பண்ணும்போது அதுதானே ரொம்ப முக்கியம். அதனால் வந்து அது அதிகமாக இருக்கும், அதை வந்து நம்ம அதுக்கும் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு ஒரு மரியாதை தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவங்க அந்த ஷார்க்கோட சிம்பிளை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ் அந்த வேர்டை வந்து அவங்க எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த S fifty five, S sixty six அப்படின்னு அந்த எஸ்ஸில் வச்சே அவங்க பேரும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான இன்னொரு ஐஎன்எஸ் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் கல்வாரி. இது வந்து S twenty seven sorry S twenty one nineteen sixty seven. இது வந்து ரீசெண்டாக வந்து ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆனது வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க, இந்தியன் நேவி. இது வந்து ஃப்ரெஞ்சு டிசைன்டு சப்மரின், அந்த மாடலை டிசைன் பண்ண ஒரு சப்மரின். இது வந்து ஃபோர்டீன்த் டிசம்பர் டூ தௌசண்ட் செவன்டீனில் தான் அதை வந்து கொண்டாடினாங்க. டீகமிஷன் பண்ணிடுவாங்க. ஒரு சப்மரின் வந்து இத்தனை வருஷம் வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்ப வந்து அதை டீகமிஷனிங் பண்ணிவிடுவாங்க. அதாவது அது ஒரு மியூசியத்தில் வைக்கக்கூடிய ஒரு பொருளாக்கிடுவாங்க, அதை திரும்ப வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அதுதான் வந்து டீகமிஷன் பண்ணுறது. ஸோ இது வந்து அட்வான்ஸ்டு டீசல் எலக்ட்ரிக் ஒரு பாண்டிங்கில் பண்ண ஒரு கல்வரி. இது ரொம்ப முக்கியமாக பேசப்படுது. அந்த சப்மரின் படித்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக தெரியும். நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக போகலை, சும்மா மேலோட்டமாக தான் பார்த்துட்ருக்கோம் எல்லாமே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சப்மரினில் ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும்தான் பார்த்தோம். சப்மரின்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதோட பிரின்சிபல் என்ன, அதோட டைப்ஸ்லாம் என்னென்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் சப்மரின் உள்ளே போய் அங்கே என்னென்ன கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது, அதில் வந்து க்ரூ மெம்பர்ஸ் எப்படிலாம் வேலை செய்கிறாங்க, அவங்க படுக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, அடுத்த வீடியோவும் கண்டினியூவாக பாருங்கள். Thank you.